சட்டமன்ற தேர்தலின் போது வாக்குப்பதிவினுடைய சதவிகிதம் மிக அதிகமாக இருந்தது வழக்கமாக தேர்தலில் ஒரு தீரி சொல்லுவாங்க அதிகமா வாக்கு சதவிகிதம் தான் ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு எதிராக இருக்கிறது இது ப்ரோ இன்புமென்சி என்று எடுத்துக் கொள்ளலாம் நாம் ஏனென்றால் என்டி அரசாங்கம் பீகார் மக்களுக்கு என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது என்பதும் பீகார் மாநிலம் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் அங்கு பிரதமர் மோடி அவர்களுடைய திக்ஷித் பாரத் என்ற வளர்ச்சியடைந்த இந்தியாவினுடைய மிகப்பெரிய லட்சியத்தை எட்ட வேண்டும் என்றால் பீகாரும் இந்த வளர்ச்சி பாதையில் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதை மிக உறுதியாக பீகார் மக்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் பெண்கள் தரப்பிலே பிரதமர் மோடி அவர்கள் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கை அவர்களது பாதுகாப்பான வாழ்க்கை வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் என்று பெண்கள் அதிக அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்டி ஏ கூட்டணிக்கு வாக்களித்திருப்பது என்பது பீகார் பின்தங்கிய மாநிலம் என்கின்ற நிலையை பெருமளவு போகிறது பீகார்ல பல்வேறு பகுதிகளில் கிட்டத்தட்ட பத்து பதினைந்து ஆண்டுகள் பின்னோக்கி இருக்கின்ற பீகார் என்பதை மிக வேகமாக வளர்ச்சி பெற வைக்க வேண்டும் என்றால் அங்கு பிரதமர் மோடி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு கூடிய இரட்டை என்ஜின் சர்க்கார் தான் எங்களுக்கு வேண்டும் என்பதில் பீகார் மக்கள் உறுதியாக இருந்திருக்கிறார்கள் மகா கட்பந்தன் என்கின்ற கூட்டணியை காங்கிரஸ் கட்சியும் அங்கு இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள் அமைத்த போதும் கூட புதிதாக ஒரு சில கட்சிகள் அரசியல் களத்திற்கு வந்தபோதும் கூட மிக தெளிவாக பீகார் மக்கள் எங்களுக்கு வளர்ச்சி என்பதும் பாதுகாப்பு என்பதும் தான் முக்கியம் என வாக்களித்திருக்கிறார்கள் கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக மத்திய அரசின் திட்டங்கள் வாயிலாக கோடிக்கணக்கான நபர்கள் நேரடியாக பலன் பெற்றிருக்கிறார்கள் விவசாயிகளுக்கு நேரடியாக வங்கிக் கணக்கிலே அவர்களுக்கான உதவித்தொகை பெண்களுக்கு அது ஜன்தனாக இருக்கலாம் கேஸ் இணைப்புகளாக இருக்கலாம் சுயதவி குழுக்கள் ஏனென்றால் ஜீவிகா தீதி அப்படிங்கிற சுயதவி குழுக்களுடைய பெண்களுடைய பங்களிப்பு என்பது பீகாரிலே மிக மிக ஒரு வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய அமைப்பு அந்த ஜீவிகா தீதிக்கு நாங்கள் முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்கிறோம் மகாகட்பந்தன் அறிவித்தும் கூட கோடிக்கணக்கான பெண்கள் ஜீவிகா தீதிகள் இன்று பிரதமர் மோடி அவர்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள் இவை இல்லாமல் அங்கு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு மிகப்பெரிய தொழில் அமைப்புகளோ தொழிற்சாலைகள் இவற்றையெல்லாம் இன்று பீகார் இளைஞர்கள் அங்கு எதிர்பார்க்கிறார்கள் அதை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மட்டுமே பூர்த்தி செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் அடுத்ததாக இன்னும் ஐந்து மாநில தேர்தல்கள் நமக்கு நெருங்கிட்டு இருக்கு தமிழ்நாடு கேரளா புதுச்சேரி அஸ்ஸாம் மேற்கு வங்காளம் இந்த ஐந்து மாநில தேர்தலுக்கு இந்த பீகாரினுடைய வெற்றி என்பது மிகப்பெரிய செய்தியாக இருக்கும் என நாங்கள் நம்புகிறோம் ஏனென்றால் எத்தனையோ விதமான வேறுபாடுகளை மத ரீதியாக ஜாதி ரீதியாக மக்களிடையே உருவாக்க முயன்று கூட அந்த சக்திகளை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு எங்களுக்கு வளர்ச்சியும் வாய்ப்புகளும் பாதுகாக்கும் கொடுக்கக்கூடிய அரசுதான் தேவை என்பதில் இன்று பீகார் மக்கள் காட்டியிருக்கின்ற உறுதியை வருகின்ற ஐந்து மாநில தேர்தல்களிலும் காட்டுவார்கள் என்பதில் சந்தேகமில்லை தமிழகத்திலே கூட தேசிய ஜனநாயக கூட்டணி நல்லதொரு வாய்ப்பினை நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறோம் அதற்கான பணிகளை துவக்கி இருக்கிறோம் இன்னும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதிதாக கட்சிகள் வந்து இடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது பீகாரை போலவே தமிழகத்திலும் இதே மாதிரியான தேர்தல் முடிவுகளை தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக பெறும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை இந்த நேரத்தில் நான் ஏற்கனவே கூறியது போல எங்களுடைய அன்புக்குரிய பீகார் சகோதரிகளுக்கு மகளிரணியினுடைய தேசிய தலைவர் என்கின்ற முறையிலே அங்கு கடந்த ஐந்து மாதங்களாக எங்களுடைய மகளிரணி சகோதரிகள் ஒவ்வொரு தொகுதியிலேயும் ஒவ்வொரு வீடுகளிலேயும் இருக்கின்ற பெண்களை தொடர்பு கொண்டார்கள் கணக்கிலே வெளியூரிலே தங்கியிருந்து இந்த தேர்தல் பணிகளை மேற்கொண்டார்கள் நானும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றிருந்தேன் அதற்கு முன்பான தேர்தல் பணிகளுக்கும் சென்றிருந்தேன் இந்த நேரத்தில் எங்கள் மகளிர் மகளிரணிக்கும் எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பெண்கள் அரசியலில் வெறும் வாக்காளர்களாக மட்டுமின்றி பங்கேற்பாளர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை பீகார் எலெக்ஷனும் காட்டிக்கொண்டிருக்கிறது பெண்கள் தெளிவாக முடிவெடுத்து விட்டால் அங்கு எந்த அரசாங்கம் அவர்களுக்கான அரசாங்கம் என்பதை அவர்கள் அமைத்து காட்டுவார்கள் என்பதற்கு பீகார் சிறந்த உதாரணம் இதேபோல தமிழகத்து பெண்கள் கூட இந்த திராவிட மாடல் அரசிலே சட்டம் ஒழுங்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கும் எதிராக ஒரு பாதுகாப்பான தமிழகத்தை பெண்களுக்கு அமைதியான ஒரு வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை உருவாக்குகின்ற தமிழகம் வேண்டுமென்றால் தேசிய ஜனநாயக கூட்டணியை தான் அவர்கள் தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள் இதே போல ஒரு வெற்றியை தமிழகத்திலேயும் நாங்கள் உறுதியாக எதிர்பார்க்கிறோம் அதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கிறது நாங்க இந்த இடத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ரொம்ப தெளிவா சொல்றோம் ஏற்கனவே நாங்க கூட்டணி அமைச்சிருக்கோம் எங்களுடைய தேசிய தலைமையும் இங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில யார் இருக்காங்க யார் தலைமை தலைமையேற்பாங்க தெளிவா சொல்லி இருக்கு அதுல எந்த குழப்பமும் கிடையாது அப்படிதான் சொல்லிக்கணும் ஏன்னா காங்கிரஸ் கட்சி இப்போது துணை திரைப்படக்கூடிய நிலைமைக்கு பீகாரிலே வந்து விட்டது சிங்கிள் டிஜிட்ல அதுலயும் அஞ்சுக்கு கீழே தான் எனக்கு வரக்கூடிய சூழல் வந்திருக்கு என்ன அர்த்தம் என்னவெல்லாம் பேசினாரு திரு ராகுல் காந்தி இந்த நேரத்தில் நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல விரும்புறேன் எஸ்ஐஆருக்கு எதிராக இந்த திமுகவும் வாக்கு திருட்டு என்று ஒவ்வொரு ஊரிலேயே சென்று திரு ராகுல்காந்தி பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார் அவருடைய பிரச்சாரத்தை முழுமையாக பீகார் மக்கள் புறக்கணித்திருக்கிறார்கள் உங்களுடைய தோல்விக்கு காரணம் என்பது நீங்கள் தானே தவிர எஸ்ஐஆரோ ஆரோ அல்லது வாக்காளர் பட்டியலோ தேர்தல் ஆணையமோ இல்லை என்பதை உறுதியாக பீகார் மக்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் எஸ்ஐ ஆருக்கு பின்பாக நடைபெற்ற தேர்தல் இது எஸ்ஐஆர் நடந்ததற்கு பின்பாக இந்த தேர்தலிலே எந்த இடத்திலேயும் எங்கள் வாக்குகளை காணோம் என்று யாரும் சொல்லவில்லை எங்கள் பூத்திலே கழு ஓட்டு போற்றார்கள் என்று எந்த அரசியல் கட்சிகளும் சொல்லவில்லை இதற்காகத்தான் எஸ்ஐஆர் தேர்தல் ஆணையம் வாக்காளர்களை உண்மையான வாக்காளர்களை ஒருவரை கூட விட்டுவிடாமல் அவர்களுக்கு அவர்களுடைய ஜனநாயக உரிமையை காப்பாற்றுவதற்காக இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்கிறது பீகாருடைய எஸ்ஐஆர் என்பது எப்படி ஒரு நியாயமான வெளிப்படையான இன்க்ளூசிவான தேர்தலாக இருக்கிறது என்னவெல்லாம் எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு சொன்னாலும் கூட பீகார் மக்கள் மிக தெளிவாக எஸ்ஐஆருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து தேர்தலிலேயும் வாக்களித்து தங்களுக்கு எது வேண்டும் என காட்டிக்கொண்டிருக்கிறார்கள் அதனால இங்க திமுக வேலையில எஸ்ஐஆர் மேல நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வேலை செய்கின்ற அரசு அதிகாரிகளை எல்லாம் ஒழுங்காக அவர்களுக்கு தேர்தல் ஆணையத்திற்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் பிஎல்ஓக்களுக்கு சரியான கோபரேஷன் இல்லாமல் இன்று அதை வந்து எப்படியாவது சீர்குலைக்க முடியுமா என்று பார்த்துக்கொண்டு கொண்டிருக்கிறார்கள் அது ஒருபோதும் நடக்காது தமிழகத்தினுடைய வாக்காளர்கள் விழிப்படைந்த வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை மிகச்சரியாக அவர்கள் தேர்தல் ஆணையத்தோடு அவர்கள் சொல்கின்ற ப்ரொசீஜரோடு பதிவு செய்வார்கள் இங்கும் எஸ்ஐஆர் என்பது

நீங்க வலுவான எதிர்கட்சி இல்ல அவங்க எல்லாம் ஜெய்கலியான்னு கவலைப்படுறீங்களா இது பீகார் மக்களோட வேடிக்குமா நம்ம விருப்பத்துக்கெல்லாம் ஒண்ணும் நடக்காது மக்கள் வாக்களிச்சிருக்காங்க அவ்வளவுதான் அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியுமே தவிர இதுல எதிர்கட்சியோறந்து போச்சா என்ன பண்றது அந்த கவலை வேண்டாம் மக்கள் யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை தெளிவாக இருக்கிறார் தன்னுடைய சொந்த மாநிலத்து மக்களை இதைவிட இழிவாக வேற யாரும் பேச முடியாது எந்த தொகுதி கேட்கறது எவ்வளவு தொகுதி கேட்கிறது இதெல்லாமே எங்களோட தேசிய கலைமை தான் முடிவெடுக்கும் தேர்தல் வியூக வகுப்பாளரா யார் வேணாலும் இருக்கலாங்க அட்வைஸ் பண்றது வேற நேரடியா தேர்தல் களத்தில் நிற்கிறது வேற அதனால மக்கள் தெளிவா புரிஞ்சுட்டு தான் இருக்காங்க நீங்க பீகார் மாதிரியான மக்களே யார் தேர்தலில் ஜெயிக்கணும் நமக்கு யார் வேண்டும் எந்த ஆட்சி வேண்டும் அப்படிங்கறது தெளிவா இருக்காங்க அதனால தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் எல்லாமே வந்து தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்பது இந்த பீகார் தேர்தல் காட்டுகிறது பாஜக அதிகாரங்களை வெற்றி பெற்றா துணை முதலமைச்சர் பதவி வந்து பாஜக கேட்குமா இல்ல அதான் பதவிகளில் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் மந்திரி சபை இதெல்லாமே டெல்லியில எங்களோட கட்சி முடிவு பண்ணுவோம் காங்கிரஸ் காரணம் சுய பரிசோதனை பண்ணிக்கிறாங்க மக்களை விட்டு வெகு தூரம் காங்கிரஸ் கட்சி சென்று விட்டது இரண்டாவது ஒரு குடும்பத்தினுடைய ஆட்சி ஒரு குடும்பத்தின் கீழான ஆட்சி என்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது என்பதை இப்போ அந்த கட்சியினுடைய வீச்சின் வாயிலாக நம்ம புரிந்து கொள்ளலாம் எப்பவுமே ஒரு குடும்பத்தை கையில ஆட்சியை கொடுத்தோம்னா எந்த அளவுக்கு அது ஜனநாயகத்துக்கு விரோதமா இருக்குங்கிறது காங்கிரஸ் சிறந்த உதாரணம் இப்போது பீகாரிலேயும் அதை பார்த்து கொண்டிருக்கிறார் இதே நிலைமைதான் தமிழ்நாட்டிலேயும் நாங்க சொல்றோம் ஒரு குடும்பத்துக்கிட்ட அரசாங்கத்தை கொடுக்காதீங்க ஒரு குடும்பத்துக்கிட்ட தமிழ்நாட்டை கொடுக்காதீங்க அது நம்முடைய நாட்டினுடைய ஜனநாயகத்துக்கு விரோதமானது அப்படிங்கறத நாங்க சொல்றோம் ஏங்க இங்க இருந்து கூட பீகார்ல போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க கஷ்டப்பட்டு எல்லாம் போய் எல்லாம் ஆனா தமிழ்நாட்டில் கூடிய கட்சி ஒரு மேடம் இடங்களே எப்படி பாக்குறீங்க நீங்க யாருக்கு விவரம் இல்லைங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க நன்றிங்க